எங்க வயக்காட்டுல பாம்பா மேயுது, பாம்பை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல அப்படின்னு மக்கள் வந்து முறையிடுறாங்க. இந்த மருத்துவன் சொல்றான், அவனுக்கு எவ்வளவு விஞ்ஞான அறிவு இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. அடுப்பு சாம்பலை எடுத்துட்டு வர சொல்றான். தானே? அடுப்பு சாம்பலை எடுத்துட்டு வந்து தரையில விரிச்சு அது ஏதோ சில கோடு எல்லாம் போட்டு மந்திரிக்கிறான், சாமி கும்பிடுறான். அப்பத்தான் நம்மால அதை மதிப்பான். நீங்க சும்மா கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ சாம்பல் தானே கொடுத்தேன்னா ஒரு விஷயமும் கிடையாதுடா. வெறும் சாம்பலை கீழே விரிச்சு நாலு கோடை போட்டு சித்தர் அப்படி கும்பிட்டு அந்த சாம்பலை எடுத்து கொடுத்து வரப்புல சுத்தி இதை போடு, ஏதாவது ஒரு மூலையில இடம் விட்டு போடுன்னு சொல்லிடுறான். அப்படி போட்டா அந்த இடைவெளி வழியா பாம்பு போயிடும். வயக்காட்டுல இருக்க எல்லா பாம்பும் வெளியேறி போயிடும். வழுக்கிற உடனே பாம்பு என்ன செய்யும்? வேகமா போக முடியாத இடத்துல இருந்தோம்னா பருந்து வேற ஏதாவது பெரிய பறவைகள் நம்மளை அடிச்சிடும். எனவே நம்ம இருக்கிறதுக்கு இந்த இடம் தோது கிடையாது அப்படின்னு வளவழுப்பான அந்த பகுதியை விட்டு விட்டு சுரசரப்பான பரப்பு இருக்கிற வேறொரு இடத்திற்கு பாம்பு போயிடுது. இதுல சித்திரம் இல்ல, மந்திரமும் இல்லை. ஆமா, அவர்கள் தெரிஞ்ச எளிமையான விஞ்ஞானம்.